பேரன்பு கொண்ட பெரியோர்களே, தாய்மார்களே, அன்பு கொண்ட சகோதர சகோதரிகளே, இளைஞர்களே, பொதுமக்களே மற்றும் என் உயிரில் மேலான அன்பு தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருக்கும் என் முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சொல்லின் சொந்தக்காரோட சொல் இனி என் மூலம் தமிழ்நாடு மூலம் தொடர்ந்துட்டே இருக்கும். இதை நான் சொல்றதுல பெருமை அடையிறேன், சந்தோஷப்படுறேன். நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் happy new year and advance Pongal wishes. மனசுக்கு நிறைவா இருக்கு, உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா ஒரு 10-12 வயசுல கேப்டன் கையை பிடிச்சி மதுரை மாநாட்டுக்கு நான் போய் 2005ல பார்க்கும்போது.